ஏய், ஜிப்பா அவுத்து பார்த்து நம்ம ஆளுங்க தான் தேடி தேடி சுட்டுருக்கானுங்கடா.
நம்ம இந்துஸ்தான்ல நம்ம ஆளுங்களே கொண்டு இருக்கானுங்கடா.
இந்த பாய்ங்க இருக்கானுங்களே, எல்லாருமே பயங்கரவாதிங்க தான். எப்போ நம்மளை போட்டு தள்ளலான்னு காத்துக்கிட்டு இருப்பானுங்க, எப்போ நம்மளை போட்டு தள்ளலான்னு இருப்பானுங்க.
இந்த நாட்டையே அவங்க நாட்டை ஆக்க துடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க.
ஆமாம்பா, பகலே பகல்காம் தாக்குதல் நடத்தி இரவோடு இரவா இஸ்லாமாபாத் ஆக்கலாமான்னு பாக்குறாங்க.
ஆமாப்பா, நீங்க சொல்றதும் கரெக்ட் தான். நம்ம ஆளுங்களா பார்த்து தேடியில சுட்டிருக்கானுங்க.
நம்பா குமார,
வாயா ஆட்ட ஆறுமுகம்.
ஏயா இவனுக்கு தான் சாவு வீட்டுல அரசியல் பண்றதுக்காக எப்படா யார் மேல வன்மத்தை போடலாம்னு சுத்திட்டு இருந்தா நீ அவனுக்கு ஆமாசாமி போட்டுட்டு இருக்கிற. ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோ, அங்க நடந்தது மொத மத ரீதியான தாக்குதலே கிடையாது, அது ஒரு தீவிரவாத தாக்குதல். தீவிரவாதி எல்லா மதத்திலும் தான் இருக்கிறான். மாட்டுக்காக மனுஷனை கொல்றானே அவனும் தீவிரவாதி தான். எட்டு வயசு சிறுமி ஆசிப்பாவை கோவில் கருவறையில வச்சு சீரழிச்சு கொண்டான் பாரு, அவனும் தீவிரவாதி தான். பில்கிஸ் பானு வயிற்றுல இருந்த சிசுவை எடுத்து அந்த சிசுவை கூட கொலை பண்ணான் பாரு, அவனும் தீவிரவாதி தான். அதனால அந்த மதத்தை சேர்ந்த நம்ம எல்லாரும் தீவிரவாதி சொன்னா நமக்கெல்லாம் எப்படி இருக்கும்? அங்க காஷ்மீர் தாக்குதல்ல நம்ம மதத்தை சேர்ந்தவங்க மட்டும் கொல்லப்படல, சையது ஹுசேன்ற ஒரு முஸ்லீம் தான் கொல்லப்பட்டிருக்கான். அப்பவே புரியுது இது மத ரீதியான தாக்குதல் இல்லைன்ட்டு. அதுவும் அந்த சையது எப்படி செத்தான்னு தெரியுமா? நம்ம இந்துக்களை காப்பாத்த தன்னோட உயிரையே தியாகம் செஞ்சவன் அவன். இன்னைக்கு அவனை இழந்து அந்த குடும்பமே வருமானம் இல்லாம தவிக்குது. இப்படி இந்துக்களை காப்பாத்துறதுக்காக தன்னுடைய உயிரையே தியாகம் செஞ்சவனை பார்த்து தீவிரவாதிகள் சொல்றீங்களா? அது இல்லாம இவனுங்க சொல்றானுங்க பாரு, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொல்லி தான் அவங்க எல்லாம் கொல்றாங்கன்ட்டு. அதே காஷ்மீரை சேர்ந்த முஸ்லிம்கள் அங்க பாதிக்கப்பட்டவனை காப்பாத்தும் போது இதே அல்லாஹ் அக்பர் பிஸ்மில்லா பிஸ்மில்லான்னு தான் காப்பாத்துறானா. அதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போற? அதே மாதிரி என்ன சொன்னா, இந்துஸ்தான்ல நம்ம ஆளுங்களுக்கே பாதுகாப்பு இல்லையா அப்படின்றான். உங்க பாதுகாவலர் ஒருத்தர் இருக்காரு, இப்படி ஒரு விஷயம் நடந்த உடனே சவுதி அரேபியால இருந்து இப்ப பயணத்தையே ரத்து பண்ணிட்டு வந்தாரு. நம்ம ஆளுங்களை காப்பாத்துறதுக்கு இல்ல காஷ்மீர்ல போய் பாக்குறதுக்காக வந்தாரு. அங்கெல்லாம் வரல, பீகார்ல தேர்தல் பிரச்சாரம் பண்ண வந்தாரு. அதுவும் பீகார்ல போயிட்டு கெக்க வெக்கேன்னு சிரிக்கிறாரு. ஏன் குமார, இவனுங்க தான் இவ்வளவு வன்மத்தை பரப்புறானுங்கன்னா நீயும் வெக்கமே இல்லாம உங்களை ஆமா சாமி போட்டுட்டு இருக்கிற. போன வருஷம் வெளில வந்தப்போ நம்ம வீட்டுல தங்குறதுக்கே இடம் இல்லாம தவிச்சிட்டு இருந்தோம். அப்ப இந்த பாய்ங்க தான் அவனுங்க தொழுகிற மசூதியை திறந்து விட்டு நம்ம வீட்டு பெண்கள்லாம் பத்திரமா பாத்துட்டு இருந்தானுங்க. இப்படி நம்ம வீட்டு பெண்கள்லாம் பாதுகாப்பா அவனுங்க தான் உனக்கு தீவிரவாதியா? இவ்வளவு ஏன் கொரோனா வந்து எல்லாரும் செத்துட்டு இருக்கும்போது ஒரு அப்பா சடலத்தை ஒரு பையன் கூட தொட முடியாத நிலைமை இருந்துச்சு. அப்ப இந்த முஸ்லிம்கள் தான் வந்து இந்த தமுமுக எஸ்டிபிஐ இவங்க தான் வந்து நம்ம மத வழக்கப்படி அந்த சடலத்தை அடக்கம் பண்ணி ஒரு மகனா நின்று உதவி செஞ்சாங்க. இப்படி எல்லாம் உதவி செய்யறாங்க. இந்த மதம் தான் உங்களுக்கு பயங்கரவாத மதமா? அதனால ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோ குமார, இங்க இவனுங்க இவனுங்களோட அரசியலுக்காக பல வெறுப்பை பரப்பிட்டு இருப்பானுங்க. அதெல்லாம் நம்பி நம்ம கூட தாயா புள்ளையா பழகுறவன்லாம் எதிரி ஆக்கிறாத, பார்த்து புரிஞ்சுக்கோ.
குமாரே, அவனுங்க கிடக்குறானுங்க எல்லாம் நம்ம ஜி பாத்துப்பாரு.
இந்த மாதிரி அந்த பாய்ங்க இருக்காங்களே.
மதம் என்னும் மதமோ எட்டும்.